வணக்கம், நான் Suba Veerapandian. மற்ற மன்னர்களுக்கெல்லாம் இல்லாத வகையில் மாமன்னர் அசோகரை பற்றி பேசுகிற போது அவருடைய நினைவு தூண்கள் பல இடங்களிலும் நிறுவப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எதற்காக அந்த தூண்? பீகாரில் மட்டுமல்ல, வேறு ஊர்களில் மட்டுமல்ல, சென்னையில் கூட அசோக் நகர் என்று நாம் சொல்லுகிற அந்த இடத்திலும் ஒரு அசோக் பில்லர் என்கிற ஒரு அசோகர் தூண் இருக்கிறது. எதற்காக என்றால் அசோகர் புத்த தம்மத்தை பாறைகளிலும் தூண்களிலும் செதுக்கி வைத்தார். அதனால் தான் அந்த தூண்கள் சிறப்பு பெற்றன. அவர் செதுக்கி வைத்திருக்கிற பல கல்வெட்டுகளில் 12th major rock edict என்று சொல்லப்படுகிற 12வது முதன்மையான அந்த கல்வெட்டில் ஒரு செய்தியை அழுத்தமாக புத்த தம்மத்திலிருந்து அசோகர் பதித்திருக்கிறார். நீங்கள் எந்த மதத்தை வேண்டுமானாலும் தழுவியிருக்கலாம், எந்த கருத்தை வேண்டுமானாலும் நம்பலாம், ஆனால் மற்றவர்களின் கருத்துகளையும் கவனித்து கேளுங்கள், மற்றவர்களையும் மதியுங்கள் என்பதுதான் அந்த 12வது கல்வெட்டின் சாரம். Listen to one another, honour one another என்பது அந்த வரி. பிறரை கவனியுங்கள், பிறருக்கு காது கொடுங்கள், பிறரை மதியுங்கள் என்பது மிக உயர்ந்த தத்துவங்களில் ஒன்று.